வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இந்த பதிவு வந்து ஒரு நல்ல பதிவு தான், சரிங்களா? அதாவது சூரியனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் அதுக்கு வந்த பலன்கள், சரிங்களா? இது வந்து தீய பலன் தான் நிறைய இருக்குது. இது அதாவது அது குறிப்பாக வந்து பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? இதை வந்து பொறுமையாக கேட்டு பார்த்துக்கலாம், சரியா? அதாவது இந்த சூரியனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில், அவங்க பிறந்த ஜாதகத்தில் வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது, அதாவது வந்து கே ஒரே ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லுவோம் ஜாதகத்தில். ஒன்றாம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துல இணைஞ்சிருந்தாலும் ஒரு அதுவும் குறிப்பாக அந்தந்த ஒரு பதினஞ்சு டிகிரிக்குள்ளே இருந்ததுன்னு வச்சுங்க சூரியனும் செவ்வாயும் கண்டிப்பாக வந்து பாதிப்பு கடுமையாக கொடுக்கும். அதாவது இந்த அமைப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு வகையில் விபத்தை சந்திச்சே தீரணும். அப்படி இல்லைன்னா எதிர்காலத்திலேயாவது அந்த தசா புத்திகள் வரும்போது அந்த விபத்து ஏற்பட்டுடுங்க. அது முக்கியம் கண்டிப்பாக. அடுத்த கட்டத்து பார்த்திங்கன்னா பெண்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அமங்கலா யோகத்தை கொடுத்துரும். அதாவது வந்து திருமணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விதவை ஆகிற சூழ்நிலையை கொடுக்குது பார்த்திங்களா? அதாவது ஒரு நல்லா திருமணம் செஞ்சு ஒரு ரெண்டு குழந்த பிறந்து நல்லா செட்டில் ஆகிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவனை வந்து இழக்க செஞ்சிடும். இது இது வந்து கண்டிப்பாக இது வந்து நூற்றுக்கு நூறு உண்மைங்க இது. ஏன்னா இந்த பாரம்பரியத்தில் வந்து அவர் அற்புதமாக அந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நான் இது வரைக்கும் நான் பார்த்து சூரியன் செவ்வாய் சேர்ந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா முழுமையாக எந்த ஒரு பெண்ணும் வந்து அந்த நாற்பது ஐம்பது வயசை தாண்டி கணவனோட வாழ்ந்ததாக இல்லவே இல்லை. கிட்டத்தட்ட நான் ஒரு நூற்றுக்கணக்கான ஜாதகத்தை பார்த்துட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் சேர்ந்த ஆண்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் வந்து தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பத்து தொழில் பாஞ்சு தொழில் செஞ்சால் கூட அந்த தொழிலில் வந்து அவன் விருத்தி அடையவே முடியாது. அது அது நான் அதுவும் அனுபவத்தில் பார்த்தாச்சுங்க. இதில் ஒரே ஒரு ஆறுதல் என்னென்னா இந்த குரு பார்வை இந்த சூரியனுக்கு செவ்வாய்க்கு யாருக்கு இருக்குதோ அவங்க ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். கொஞ்சம் தொ தொந்தரவு இருந்தாலும் ஒரு ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் பாதிப்பு கொஞ்சம் கொடுத்து கொஞ்சம் விட்டுடுவார். குரு பார்வை இல்லைன்னா கண்டிப்பாக அந்த நிகழ்வு நடந்தே தீரும், அதில் மாற்றமே இல்லை, சரிங்களா? அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் அந்த சூரியனும் செவ்வாயும் பெண்கள் ஜாதகத்தில் சேர்ந்துருந்துன்னு வச்சுங்க, திருமணத்திற்கு முன்பே அதாவது வந்து அவங்க கர்ப்பம் தரிக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்தி விட்டுடும். ஏற்படுத்தி அதனால் வந்து ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தி விட்டுடும் அந்த அமைப்பு, சரிங்களா? இதை வந்து இதுக்கு வேணால் சில விஷயம் பரிகாரம்லாம் இருக்குது. ஆனால் அது வந்து அது வந்து நமக்கு விதி இருந்தால் தான் செய்ய விடுங்க, இல்லைன்னா எல்லாருக்கும் அதை செய்ய விடாது, சரிங்களா? அது ஏன்னா சில பேருக்கு தெரிய வராது, தெரிஞ்சிருந்தாலும் அதை அசட்டையாக வந்துடுவாங்க. இதுக்கு மிக சிறந்த பரிகாரங்கள்லான்னு பார்த்தீங்கன்னா சிவ சுப்பிரமணிய சுவாமி தரிசனம்னு ஒன்று இருக்குங்க. அதாவது வந்து பேரே வந்து சிவ சுப்பிரமணிய சுவாமின்னு சொல்லிட்டு இருக்கணும். அதே மாதிரி கோவிலுக்கு இவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், இல்லைன்னா அவங்க பிறந்த தீதி, யோகம், கரணம், இதில் எதனா ஒரு நாள் போயிட்டு தொடர்ந்து வந்து ஒம்பது முறை கோயிலுக்கு போயிட்டு சிவனையும் முருகனையும் சேர்ந்து இருப்பாங்க. அது அந்த கோவிலில் சிவ சுப்பிரமணியர்னு அந்த மூலவருக்கு பேர் அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு தீபம் ஒரு அஞ்சு தீபம் போட்டுட்டு சிவனுக்கு வந்து வில்வ இலையாலையும் முருகனுக்கு வந்து சிவப்பரளி பூவோ இல்லைன்னா செண்பக பூவாலையும் அர்ச்சனை பண்ணிவிட்டு நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த தடைகள்லாம் வந்து கொஞ்சம் அளவு நே நே தீர்ந்து வைக்கிறதுக்கு வழி உண்டு. சரிங்களா? அது அதே மாதிரி சுவாமி மலை, சுவாமி மலைக்கும் போயிட்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், இதை மாதிரி பிறந்த கிழமை, இதில் வந்து இந்த நாளில் வர நாளில் சுவாமி மலைக்கு சென்று நீங்கள் முறையாக தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி ஆகிடும். சரிங்களா? அதே மாதிரி திருமணம் செய்யும் போது பார்த்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த தோஷத்தை வந்து ஓரளவு விடு விடுபடலாம். அது வந்து நல்லா முகூர்த்தம் வந்து சரியாக முக குறித்து பண்ணிங்கன்னா தப்பிச்சிக்கலாம் அந்த பெரிய அந்த விபத்துல இருந்து. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.